ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ அங்கங்கே கொஞ்சம் மழை வந்துட்டுருக்கு. இந்த டைமில் சில பேருக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்கும், கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம், கொஞ்சம் நிறைய கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் மழை வந்தாவே. ஸோ இன்றைக்கி இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தூதுவளை வச்சு தூதுவளை குழம்பு அதை தான் செய்ய போகிறோம். இது சூப்பராக இருக்கும். இது வந்து இது கூட வந்து ஆம்லெட் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமைன்னு சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். ஆனால் வந்து சில பேருக்கு மருந்து குழம்புனா கொஞ்சம் பிடிக்காது. அதனால் கொஞ்சம் சைட் டிஷ் வந்து கொஞ்சம் ஆம்லேட் வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுதான் பார்த்துங்க, தூதுவளை எல்லா இடத்துலையும் விளையும், தோட்டத்தில் அங்கங்கே வளரும். கொஞ்சம் முள் முள்ளாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை தான் எடுத்துக்கிறேன் இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பல் பூண்டு இந்த குழம்புக்கு தேவையானது. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன், ஒரு பெரிய வெங்காயம். இதுக்கு வந்து அரை ஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சம் தாளிப்புக்கு வந்து வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு தக்காளி, ரெண்டு தக்காளி போதும். இதுக்கு வந்து தேவையானது ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி. இதை வந்து தண்ணி போட்டு நான் ஊற வச்சுக்கிறேன். இது குழம்பு செய்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஊறட்டும், நல்லா ஊறட்டும். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து மிளகு சீரகம் எல்லாம் நான் வதக்க போகிறேன். எண்ணெயில் போட்டு இந்த தூதுவளைலாம் போட்டு வதக்கணும். அதனால் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன்லேருந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே மிளகு போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் மிளகு. நல்லா பொரியட்டும். இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே சீரகம், அரை ஸ்பூன் சீரகம். நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா நான் வதக்கிக்கிறேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா அதிகமாக பூண்டு சேர்த்துக்கோங்க, உடம்புக்கும் நல்லது. இப்போ வந்து நான் தூதுவளை அதனால் கொஞ்சம் கழுவி நான் இதை போட்டுக்கிறேன். இதை நல்லா சு இந்த சுருண்டு வரணும், நல்லா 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 வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா வந்து ஆறட்டும். நான் தனியாக கொஞ்சம் ஆற வச்சுக்கிறேன். மிக்சியில் அப்படியே போடாதீங்க. நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். சுட சுட மிக்சியில் போடாதீங்க, கொஞ்சம் நேரம் ஆறட்டும். எனக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து மிக்சியில் ஜாரில் போட்டு நான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் நான் வந்து அதே கடாயில் இப்போ வதக்கணும்ல நம்ம, அதிலே வந்து எனக்கு தேவையான குழம்புக்கு தேவையான அளவு நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடுகு பொரியட்டும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்க போகிறேன் தாளிப்புக்கு. வெங்காயம் நல்ல ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக நான் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்குங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இது வந்து நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே இந்த குழம்பு செய்யுங்க. இப்போ எனக்குமே வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால தான் இதை வந்து நான் இங்கே இன்றைக்கி வீட்டில் ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இதுக்கு நல்லா வதங்கிடுச்சு. மழை காலம் ஸ்டார்ட் ஆனாவே எல்லாருக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். அதனால் சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க அடிக்கடி. தக்காளி போட்டுக்கிறேன். வத வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி போட்டுக்கிறேன். இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா வந்து நல்லா வந்து தக்காளி வந்து குழையும், நல்லா நல்லா வேகும். உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் வதக்கிக்கிறேன். கொஞ்சம் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன்.
இப்போ நல்லா வந்து தக்காளி வந்து கொஞ்சம் குழஞ்சிருக்கு. கொஞ்சம் நல்லா மசிச்சு விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா தக்காளி வேக விடுங்க. அப்போ தான் நல்லா குழையும். எந்த அளவுக்கு தக்காளி குழையுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் குழச்சி விட்டுக்கிறேன். அவசர அவசரமாக நீங்கள் தக்காளி வேக வச்சிங்கன்னா அது டேஸ்ட்டாகவே இருக்காது. நல்லா வந்து தக்காளி வேகிறதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். நல்லா குழஞ்சாதான் வந்து அந்த டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இந்த மருந்து குழம்பு சில பேருக்கு வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஆம்லேட்டோடு வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் மிளகா மிளகாத்தூள் வந்து குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் தே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த வந்து மிளகாலோ அந்த மிளகாத்தூளோட ஸ்மெல் வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் அந்த மிளகா வாடை இருக்கும், அது கொஞ்சம் போகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் நல்லா அந்த எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் மூடி போட்டு நல்லா அந்த எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் மூடி போட்டு வேக வைங்க. இந்த மாதிரி செய்யும் போது அந்த மிளகா நெடி வந்து அடிக்காது. பாருங்கள், எனக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் அரைச்சி வச்ச இந்த தூதுவளையை எடுத்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் கழுவி தண்ணி கொஞ்சம் விட்டு கொஞ்சம் அலசி எடுத்துக்கோங்க. அந்த தூதுவளை கொஞ்சம் நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் நாலு பேர் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இது வந்து மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்லாம். கொஞ்சம் புளி தண்ணி நான் கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கிறேன். புளியில் கல் மண் இருக்கும், அதனால் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு குழம்புக்கு தேவையான கொஞ்சமாக நான் தண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா இது தண்ணி மாதிரி இருக்காது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும் அந்த குழம்பு. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். பிசைஞ்சு சாப்பிடும் போதும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது தண்ணியாக செய்யாதீங்க. கொஞ்சம் தேவையான உப்பு. மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்லாம். இது கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ நான் மூடி போட்டு கொதிக்க வைக்க போகிறேன்.
அவ்வளோதாங்க. நான் மூடி போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க வைக்கிறேன். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து சூப்பராக வந்துடுச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இந்த குழம்பு சூடான சாதத்தோடு பிசைந்து சாப்பிடுங்க. மறக்காமல் சைட் டிஷ் வந்து ஆம்லேட் எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.